நம்ம வந்து ஒவ்வொரு லாட்டும் வந்து போட்ட உடனே ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம எல்லா லாட்டுமே வந்து தேன் வந்து லேப் டெஸ்ட் பண்ணிக்கிறோங்க. கொம்பு தேன், அடுக்கு தேன், மலர் தேன், இத்தாலி தேன் எல்லாமே வந்து ஏ டு ஜெட்டு வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்கிறோங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த ஹனி வந்து வெயிட் போட்டு எடுத்துக்கிறாங்க. வெயிட் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சொல்யூஷன் வந்து கலந்து வந்து கலவையை வந்து ரெடி பண்ணுறாங்க. தேனும் அந்த சொல்யூஷன் கெமிக்கல் கலவையும் வந்து பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் அதை வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கிறாங்க. பக்குவமாக வர வரைக்கும் அதை வந்து லேப் டெக்னீஷியன் மட்டும்தான் அதை வந்து பண்ண முடியுங்க. எல்லோரும் பண்ண முடியாதுங்க, ரொம்ப அனுபவம் வேணுங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து அதில் வந்து கெமிக்கல் கலவை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து நம்ம சுகரில் ஒயிட் சுகரில் போட்டு நம்ம வந்து அதை பார்த்துக்கிறாங்க. ஒயிட் சுகரில் போட்டோம்னா கெமிக்கல் வந்து ரெட் கலர் வரணுங்க. இந்த மாதிரி ரெட் கலர் வந்தது அப்படின்னாக்கா கெமிக்கல் ஓகே. ஆனால் தேனில் போட்டோம்னா தேன் வந்து ரெட் கலர் வரக்கூடாதுங்க. முதல்ல வந்து ரெட் கலர் வராமல் இருக்கான்னு பார்த்துங்க. லைட்டாக செர்ரி கலர் வருங்க. செர்ரி கலர் வந்ததுக்கப்புறமா மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து அது ரெட் கலர் மாறக்கூடாது. ரெட் கலர் மாறுச்சு அப்படின்னாக்கா அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, செயற்கையாக கலப்படம் இருக்குதுன்னு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு ஓகே ஆனதுக்கப்புறமா தான் வந்து ஒவ்வொரு லாட்டுமே வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறோங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகே ஆனதுக்கப்புறமா தான் அதை வந்து நம்ம வெளியில் சேல்ஸுக்கு அனுப்புகிறோமுங்க. என்ன சேல்ஸுக்கு அனுப்புனதுக்கப்புறமா வந்து அதில் ஏதாவது பிரச்சனை வந்துடுது அப்படின்னாக்கா ரொம்ப சிரமமாக போயிருங்க. அதனால் வந்து நம்ம ரொம்ப கவனமாக வந்து அதை வந்து ஒவ்வொரு லாட்டுமே வந்து நம்ம வந்து பார்த்து பண்ணிக்கிறோங்க. முதல்ல வந்து நம்ம வெளியில் கொடுத்தா பண்ணிகிட்டு இருந்தோங்க. அது வந்து ரொம்ப செலவு அதிகமாக வருது, வர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிக்குது. அதனால் வந்து நம்மளே வந்து லேப் ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லி போட்டு நம்ம வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது பண் நம்ம வந்து லேப் டெஸ்ட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து நிறைய தேன் வந்து வெளியில் தேன் சொல்லி விற்கிறாங்க. அதையெல்லாம் வாங்கி டெஸ்ட் பண்ணோம்னா தான் தெரியுதுங்க. வந்து நம்ம வந்து இயற்கையாக இருக்கிற தேன் வந்து அதில் வந்து மகரந்தம் இருக்குது, ராகினி வந்து வாட்டர் மாய்ச்சர் இருக்குது, ஒன்று ரெண்டு வந்து லேப் டெஸ்ட் வந்து ஃபெயிலியர் வருங்க. ஆனால் சைனா தேன், பாகிஸ்தான் தேன், செயற்கை தேனை வந்து செயற்கையாகவே வந்து தேன் தயார் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த தேன் பார்த்திங்கன்னா நம்ம லேப் டெஸ்ட் பண்ணோம்னா எல்லா டெஸ்ட்டுமே பாஸ் ஆகுது. ஆனால் சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு வந்து அதனுடைய தேனுடைய சுவையே வர்றதில்லை. என்ன நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து தேன்லேயே இருக்கிறோம். தேன் சாப்பிட்டோம்னா அது வந்து மலை தேனா, கொம்பு தேனா, அடுக்கு தேனா, இத்தாலி தேனா, என்ன தேன்னு ஒரு சொட்டு நாக்கில் வச்சாலே நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. ஆனால் அந்த தேன் வச்சோம்னா அது தேன் மாதிரி இல்லை. ஆனால் லேப் டெஸ்ட் பண்ணால் எல்லாமே பாஸ் ஆகுது. அதுதான் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. அதனால் நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லா தமிழ்நாட்டில் வந்து நிறைய தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து உற்பத்தி ஆகிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்கிட்ட வந்து நேரடியாக தேன் எடுத்து வாங்குங்க. நம்ம எப்படி எண்ணெய் ஆட்டுவோம் பார்த்தீங்களா, மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், எண்ணெய், கடலை எண்ணெய், எள்ளெண்ணெய் எல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி வந்து இதுவும் வந்து கூட நின்று தேனீ வளர்ப்பாளர்கிட்ட வந்து தேன் எடுத்து வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியுங்க. இது பார்த்திங்கன்னா வடநாட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தேன் கம்பெனிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைனா தேனை வாங்கி வித்துடுறாங்க. தேனீ வளர்ப்பாளர்களுக்கு வந்து சுத்தமான தேன் விற்க மாட்டேங்குது. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக வந்து ரோட்ல எல்லாம் வந்து கட்டில் போட்டு கம்பெனி முன்னாடி படுத்து போராட்டம் பண்ணி பெரிய பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த இந்திய கவர்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுக்க அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம ரொம்ப கவனமாக.